T20 உலகக்கோப்பை தொடரில் இந்திய கனடா அணிகளுக்கு இடையேயான 33வது லீக் ஆட்டம் அமெரிக்காவுடைய புளோரிடா மாகாணத்தில் உள்ள லாடரில் நடக்க வேண்டியது மழை காரணமாக அந்த போட்டி தள்ளி போச்சு. 9வது T20 உலகக்கோப்பை Cricket தொடர் அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸ்ல கடந்த 2ஆம் தேதி முதல் ஸ்டார்ட் ஆகி விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்கு. இந்தியாவுக்கான இந்த 4வது போட்டி நடைபெற்றிருந்தால் கண்டிப்பாக 11 அணிகள்ல நிறைய மாற்றங்கள் இருந்திருக்கும். விராட் Kohli க்கு பதிலாக ஜெய்ஸ்வாலும் டூமேவிற்கு பதில் சஞ்சு சாம்சன் ஆகியோருமே களமிறங்க உள்ளதாக தகவல் எல்லாம் முன்பு வெளியாச்சு. மழை காரணமாக போட்டி ரத்தானதால ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமே மிஞ்சியது. ஸோ இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் 8 சுற்றுல முதல் போட்டி இந்தியா ஆப்கானிஸ்தானுக்கு. இந்த போட்டி பார்த்தீங்கன்னா வர 20ஆம் தேதி நடைபெற இருக்கு. இந்த போட்டியிலுமே 11 அணியில 2 அல்லது 3 மாற்றங்கள் இருக்க போவதாக தற்போது தகவலுமே வெளியாகி இருக்கு. அதாவது இந்த சூப்பர் 8 முதல் சுற்றுல விராட் Kohli மற்றும் Rohit சர்மா ஆகிய 2 பேருமே ரெஸ்ட் எடுக்க இருக்காங்களாம். காரணம் என்ன அப்படின்ற தகவலுமே வெளியாகல. Rohit சர்மாவிற்கு பதில் ஹர்திக் பாண்டியா அவர்கள் கேப்டன்சி பண்ணுவார் அப்படின்ற தகவல் மட்டும் உறுதியாகி இருக்கு.